அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்பராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துல 11வது வீடா இருக்கு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்து, இந்த புது வருஷத்துல வரக்கூடிய இந்த முதல் மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி மாத பலன்கள்ல கும்பராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்க்க போறோம். முதல்ல வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய எண்ணங்களை என்னவோ அதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அது டிஸ்க்ளைமர் மாதிரி முன்னாலே சொல்லிக்கிறேன், இது வந்து ஒரு கோச்சார பலன்கள் தான். உங்களுடைய தனிப்பட்ட பலன்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா தான் சரியா வரும். உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கறதுக்கு கீழே உள்ள நண்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. வாங்க வீடியோல போய் பார்ப்போம். இந்த கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து புதுமையான சிந்தனைகள், ஒரு புதுசா ஒரு விஷயம் இருக்குன்னா அதுல நல்ல பயங்கர ஆர்வம் காட்டுவாங்க. மற்றவங்க மாதிரி திங்க் பண்ணக்கூடாது, நம்ம வந்து வேற மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுல முதன்மையானவங்களா இருப்பாங்க. பொதுவாக சமூக அக்கறை உண்டு, எல்லாரும் நல்லா இருக்கணும், மற்றவங்களுக்கு எதுவும் இடைஞ்சல் வந்துடக்கூடாது, இந்த மாதிரி சமூக அக்கறை உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து சுய சிந்தனை உள்ளவங்களா இருப்பாங்க. மற்றவங்க சொல்றதை கேட்காம இவங்களே சிந்திச்சு முடிவெடுக்கக்கூடிய சுய சிந்தனை அதிகமா உள்ளவங்களா இருப்பாங்க. இந்த கும்பராசியோடைய இந்த கும்பராசிக்கு வந்து 11ஆம் வீடு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில இந்த மாச ஆரம்பத்துல இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் ஜனவரி 13ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்காங்க. ஜனவரி 13ல இருந்து 17ஆம் தேதிக்குள்ள இந்த 4 கிரகமும் உங்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12வது வீட்டுக்கு வந்துடுறாங்க. உங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்கார், ஜென்மத்திலே ஜென்ம ராகுவா இருக்கார். அவருக்கு குரு பார்வை இருக்கிறதுனால கோதண்ட ராகு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு 2வது வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான், உங்க ராசியாதிபதி சனி பகவான் 2வது வீட்டுல இருக்காரு. உங்களுக்கு 5வது வீட்டுல குரு பகவான் இருக்கார், ஆனா வக்ரமா இருக்கார். உங்களுக்கு 7வது வீட்டுல கேது இருக்கு. இதான் இந்த மாசம் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள். இது வந்து உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத, பாதிப்புகள் மட்டும் கிடையாது, நல்லதையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். உங்களுக்கு 11ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இதுக்கெல்லாம் குருவனுடைய பார்வை இருக்கு. 11ஆம் வீடு அப்படின்னா நண்பர்களை குறிக்கும், உங்களுடைய ஆசைகளை குறிக்கும், லாபத்தை குறிக்கும், உங்களோட வந்து உங்களுடைய வட்டாரம், பெரிய வட்டாரங்கள், உங்களுடைய வட்டாரம் வந்து அதிகமானதையும் குறிக்கும், உங்களுடைய மன எண்ணங்கள் நிறைவேறுவதையும் 11ஆம் இடம் குறிக்கும். லாபஸ்தானம் அப்படின்னு பேர். பொதுவாக வந்து உங்களுக்கு வர வேண்டியது 1க்கு 4 வர்றது வந்து இந்த காலகட்டத்தில் தான். அதுதான் வந்து இப்போ லாபஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். நிறைய நிறைய வகையில் உங்களுக்கு பணம் வந்து இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அது மாதிரி வந்து நீங்கள் ஏற்கனவே செஞ்ச வேலைகளுக்கோ இல்லை ஏற்கனவே எடுத்த முயற்சிகளுக்கோ இப்போ வந்து பலன் கிடைக்கும். முன்னால் செஞ்ச வேலைகளோ இல்லை முன்னால் எடுத்த முயற்சிகளுக்கோ பலன் கிடைக்கக்கூடிய நாட்களாக இதை அந்த ஜனவரி மாதம் இருக்கு. அது மாதிரி நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு போனஸ்ஸு, இன்சென்டிவ், அரியர்ஸு இதெல்லாம் பெண்டிங்காக இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நண்பர்கள் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கக்கூடிய மதிப்புமிக்க நண்பர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு வந்து நல்ல எங்கே எல்லா இடத்துலையும் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நண்பர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். அது மாதிரி வந்து உங்களுக்கு தொடர்பாக இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல், அரசியலில் இருந்தாலும் சரி, பெரிய பெரிய இடங்கள்ல இருக்கக்கூடிய உங்களுடைய தொடர்புகள்னால இல்லை உங்களோட வட்டாரங்கள்னால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அது மாதிரி நீங்கள் எல்லாருடைய இது வந்து இன்னும் சொன்னேன் இல்லையா, நண்பர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம் லாபஸ்தானம் சொன்னேன். நீங்கள் வந்து எல்லாரோடையும் சேர்ந்து கலிக்கு எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு முயற்சிகள் பண்ணுறீங்க, டீம் ஒர்க் எல்லாம் பண்ணுறீங்கன்னா அது நல்ல சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குரு வந்து உங்களுக்கு 5வது வீட்டில் வக்ரமாக இருக்கார். இது என்ன 5வது வீடுன்றதுனால உங்களுடைய யோசனை, சிந்தனை, உங்களுடைய புத்திசாலித்தனம், அது மாதிரி வந்து உங்களுடைய கிரியேட்டிவிட்டி, காதல், குழந்தைகள் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடமா 5வது இடம் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடமா 5வது இடம் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் கிரியேட்டிவிட்டி இருக்கு இல்லையா, அதில் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அது சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய முடிவு, நீங்கள் முடிவு எடுக்கிறது கொஞ்சம் டிலே ஆகலாம், யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, டிலே ஆகலாம். ஆனால் ஒரு நல்ல முடிவாக இருக்கும். இந்த முடிவு எடுக்கிறதுல தாமதம் ஏற்படும், தன்னாலவே ஏற்படும். ஏன்னா குரு வந்து கொஞ்சம் வக்ரமாக இருக்கலாம், தாமதப்படுத்துவார். அதனால முடிவு எடுக்கும் போது கொஞ்சம் தாமதமாக முடிவு எடுப்பீங்க. பட் அது வந்து நல்ல முடிவாகவே இருக்கும். குழந்தைங்களோட நீங்கள் நேரம் செலவுறதுக்கு நல்லா இருக்கும். குழந்தைங்க மூலமாக வந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். குழந்தைங்களுடைய எதிர்காலம், குழந்தைங்களுடைய படிப்பு, இது சம்பந்தமான பிளானிங் பண்றதுக்கு இந்த காலகட்டம் உகந்ததா இருக்கு. சனி பகவான் உங்களுக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், பணபரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு வரக்கூடிய வருமானத்தை ஸ்டெபிலைஸ் பண்ணுவார். உங்களுக்கு வருமானம் வந்து நிலையான வருமானமா நீங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. குடும்ப பொறுப்புகள் வந்து அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சுக்கள் வந்து ஒரு சீரியஸ்னஸ் இருக்கும். ஜாலியாக எப்பவும் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க இல்லையா, அது வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு சீரியஸாக நீங்கள் ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு அது மாதிரி வந்து உங்களுடைய பேச்சில் வந்து அந்த சீரியஸ்னஸ் தெரியும். அதே மாதிரி வந்து ஒரு அத்தாரிட்டி, ஒரு ஒரு உறுதியான ஒரு பேச்சாக இருக்கும். ஒரு நல்ல நீங்கள் வந்து அத்தாரிட்டி இருக்கும், ஒரு உறுதியான ஒரு பேச்சு இருக்கும். உங்க ராகு ஜென்மத்தில் இருக்கார் இல்லையா, இது வந்து உங்களுடைய பர்சனாலிட்டியில வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் கொடுக்கும். திடீர்னு வந்து உங்களுக்கு பாப்புலாரிட்டி கிடைக்கும். திடீர்னு எல்லாரும் வந்து மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு பாப்புலாரிட்டி கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு குறிக்கோள், உறுதியான ஒரு குறிக்கோள், நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வந்து இப்படிதான் நம்ம வரணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிக்கோள் வந்து உங்களை ஸ்ட்ராங்காகிறதுக்கும் ஜென்மத்தில் இருக்கிற ராகு உதவி பண்ணுவார். அதே நேரத்தில் ஒரு சில அடி மனசுல ஒரு சில பயங்களையும் ஏற்படுத்துவார். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, அது வந்து உங்களுடைய உறவுகளின் பிரிவினைக்கு காரணமா இருக்கும். நீங்க வந்து யாரோடையான பழகிட்டு இருந்தீங்கன்னா அந்த உறவுகள் பிரிவினைக்கு காரணமா இருக்கும். மேரேஜ் வந்து இந்த காலகட்டத்துல கொஞ்சம் டிலே தான் ஆகும். மேரேஜ் வந்து இஷ்யூஸ் ஏற்படும். திருமணத்திலையும் குழப்பங்கள் ஏற்படும். கல்யாணம் ஆகியிருந்தாலும் அதுலேயும் வந்து ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க பார்ட்னர்ஷிப் வந்து அதுல வந்து ரொம்ப கவனமா இருங்க. அதுலேயும் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஜென்மத்துல ராகுவும் ஏழுல கேதுவும் இருக்கிறதுனால. இது அணில வந்து சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகமும் உங்களுடைய 12வது வீட்டுக்கு ஜனவரி 13, 17 தேதி வரைக்கும் அதுக்குள்ள மாற்றம் ஏற்படுறது. ஸோ இந்த மாற்றம் வந்து உங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த 12ஆம்ன்றது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வெளிநாடுகளையும் குறிக்கும், விரயத்தையும் செலவினங்களையும் குறிக்கும், நீங்க புதிய முதலீடுகள் செய்யறதையும் குறிக்கும், தூக்கத்தையும் குறிக்கும். இது மாதிரி வந்து அந்த 12ஆம் வீடுன்றது பல விஷயங்களை நமக்கு குறிக்கிறது. பொதுவாக வந்து உங்களுக்கு வெளிநாட்டு வேலைகளுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா டிலே ஆகிட்டே வந்திருக்கும், ரிசல்ட் தெரியாமல் இருக்கும். இப்போ வந்து விசா கிடைக்கும், அதுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இல்லை வெளிநாட்டு கம்பெனியில் நீங்கள் வேலை பார்க்குறதோ, இல்லை உங்கள் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்க வந்து உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கோ இந்த மாதிரி, இல்லாட்டினா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்க வெளிநாட்டில் உள்ள கிளையண்ட்ஸை வந்து மீட் பண்ணுறதுக்கோ, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கு. ஜனவரி 13ஆம் தேதிக்கு மேலே, இன்னும் சொல்ல போனால் 17ஆம் தேதிக்கு மேலே. பொதுவாக வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயணத்தின் மூலமாகவோ இல்லை மெடிக்கல் சம்பந்தமாகவோ உங்களுக்கு வந்து செலவினங்கள் ஏற்படலாம். இல்லை நீங்கள் வந்து ஆன்மீக யாத்திரை போகலாம், அதுக்கு கூட நீங்கள் செலவினங்கள் பண்ணலாம். அதனால வந்து நான் நிறையா செலவினங்கள் வந்து தேவையில்லாத செலவினங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால செலவு பண்ணுறதுக்கு முன்னால் தேவதானா கேட்டு செலவு பண்ணுங்க. ஆனால் நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு ஏற்ற வருமானமும் உங்களுக்கு வரும். பொதுவாக வந்து நல்ல வந்து கனவுகள் வரும். ஒரு ஸ்ட்ராங் வந்து நம்ம ஏதோ தோணுது, ஏதோ செய்யணும், ஏதோ தோணுது அப்படின்னு ஒரு கனவு மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல மெசேஜ் கிடைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால சாமி கும்பிட்றத அதிகப்படுத்துங்க. கனவுல வந்து உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றின விஷயங்கள் தெரியறதுக்கு, இல்லை நீங்கள் உங்களுக்கு ஒரு ஆம்பிஷன் கிரியேட் பண்ணுறதுக்கு அதெல்லாம் வந்து தோணும் உங்களுக்கு, உங்களை இன்ட்யூஷனாக தோணும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்க குறைவுகள் இருக்கும். அது மாதிரி ஒரு அதாவது தேவையில்லாத பதட்டங்கள் இருக்கும். அது மாதிரி வந்து காலில் வந்து கிராம்ப் வர்றது, கால் மரத்து போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு வரலாம். நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்க, நல்லா தூங்குங்க, அதுவே வந்து ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். பொதுவாக இந்த ஒரு மாதத்துக்கும் ஜனவரி மாதம் முழுமைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக வெளியில் வந்து வளர்ச்சி இருக்கும். உள்ளே வந்து மென்டலாக நீங்கள் வந்து ஒரு கிளாரிட்டிக்காக டீடாக்ஸ் பண்ணுறோன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வந்து மென்டலாக வந்து நீங்கள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்துல இருக்குது. இந்த மாதத்துல வந்து ஃபினான்ஷியல் வந்து நல்ல வளர்ச்சி இருக்கும், லாபங்கள் கிடைக்கும். அது மாதிரி வந்து உங்களுடைய தொடர்புகள் வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. பொதுவாக வந்து தூரத்தில் உங்களுடைய காதல் அது மாதிரியான விஷயங்கள்ல பிரிவினைகள் ஏற்படலாம். எக்ஸ்பென்சஸ் வந்து நான் அதை கண்ட்ரோல் பண்ணணும். நிறைய தேவையில்லாத செலவுகள் நிறைய ஏற்படலாம், அது கண்ட்ரோல் பண்ணணும். அது மாதிரி வந்து SpiritualGrowth நல்லாயிருக்கும். நீங்கள் சாமி கும்பிட்றதை அதிகப்படுத்திக்கலாம் இந்த மாதத்துல. இந்த மாதத்துல வந்து இதான் ஜென்ரலாக வந்து ஓவராலாக இருக்குது. இதில் வந்து நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல் வாரமாக இருக்கக்கூடிய ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்ல லாபகரமான நல்ல செய்திகள் கிடைக்கும், நல்ல லாபகரமான விஷயங்கள் நடக்கும், பாசிட்டிவ் வைப் இருக்கும், ஹெல்த்தும் நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல எல்லாத்தையும் அப்படி பண்ணிடும் அப்படி பண்ணிடும்னு சொல்லி ஒரு நல்ல மன எழுச்சி உள்ளக்கூடிய வாரமாக இருக்கும் 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும். பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் அது மாதிரி வந்து நீங்கள் கிரியேட்டிவிட்டியில் அதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடியவங்களா இருப்பீங்க. அதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்து உங்களுடைய சுய சிந்தனையால் மாற்றி அதை பண்ணுறக்கூடியவங்க, இல்லாட்டினா மீடியாவில் உள்ளவங்க, இல்லாட்டினா ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து நீங்களாக உருவாக்கி இது எப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு செய்யறதுக்கு இது மாதிரியான ஐடியாஸ் தோன்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இது மாதிரி மீடியாவில் உள்ளவங்க, இல்லை கலை, ஆர்ட்ஸு, எழுத்து, இந்த மாதிரியான விஷயங்களை உள்ளவங்களுக்குலாம் உங்களுடைய ஐடியா வந்து சூப்பராக எடுபடும். ஆனால் இந்த காலகட்டத்தில் தான் உங்களுடைய முடிவுகள் வந்து டிலே ஆகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். ஆனாலும் நல்ல முடிவாக எடுப்பீங்க. அதனால ஒன்றும் அதை பற்றி கவலைப்பட வேணாம். முடிவுகள் நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகள் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ரெண்டாவது வாரத்தில் இருக்குது. இதுக்கு அடுத்து வரக்கூடிய மூணாவது வாரம் ஜனவரி மாதம் 15ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் அதில் வந்து செலவினங்கள் இன்னும் அதிகமாகும். திடீர்னு எதிர்பாராத செலவினங்கள் வரும். வெளிநாட்டிலேருந்து தொடர்புகள், நான் சொன்னேன் இல்லையா, முன்னால் சொன்னேன் இல்லையா, வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு கம்பெனியில் வேலை கிடைக்கிறது, இல்லை கம்பெனி சம்மந்தம் வெளிநாடு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல விசா, வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கோம் விசா கிடைக்கிறது, இந்த மாதிரி இல்லை வெளிநாட்டு கம்பெனிஸில் இன்டர்வியூ ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில், அதாவது ஜனவரி மாதம் 15ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதிக்குள்ளே நடக்கும்.
ஜனவரி 22ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 31 அந்த கடைசி வாரம் அது வந்து நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். இது வந்து இப்படி பண்ணலாம், இது வரைக்கும் குழப்பமாக வந்துட்டு இருந்தது இல்லையா, அது வந்து இப்படி இப்படி பண்ணால் இதை அப்படி செஞ்சுக்கலாம் அப்படின்ற மென்டல் கிளாரிட்டி கிடைக்கும். நல்ல லைஃப்பில் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். ஓ ரைட், நம்ம லைஃப்பை இப்படி தான் கொண்டு போகணும், இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டெபிலிட்டியும் கிடைக்கும். ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியும் கிடைக்கும். லைஃப்பில் கிரியேட்டிவிட்டி அதுவும் நல்ல ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். மென்டல் மெச்சூரிட்டி உருவாகும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு நல்லா உணரத்துக்கு நிச்சயமாக உணரும்படியாக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அது மட்டும் இல்லை, நீங்கள் கும்பராசிக்கு அந்த பலன், அதாவது பரிகாரம் சொல்லலை, பொதுவாக வந்து நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு 2ல சனி பகவான் சனிக்கிழமை அன்னைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது நல்லது. வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானை வணங்குறது நல்லது. அது மாதிரி வந்து விநாயகரை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது மூணையும் பண்ணீங்கனாலே இந்த மாதம் உங்களுக்கு மிக நல்ல மாசமாக இருக்கும். கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும் நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.